Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம எள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எள்ளு நம்ம யூஸ்வலாக நம்ம சமைக்கும் போது அவ்வளோக்கா நம்ம எள்ளு சேர்க்க மாட்டோம். ஆனால் எள்ளுலனா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எள்ளுருண்டை இனிப்பாக சாப்பிட சில பேருக்கு பிடிக்காது. உங்களுக்கு காரமாக சாப்பிட்றது தான் பிடிக்கும்னா அப்போ இந்த எள்ளு பொடி உங்களுக்காக தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த எள்ளு பொடி நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த எள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஐம்பது கிராம் அளவுக்கு எள்ளை நம்ம வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வாணலில் வறுக்கும் போதே எள்ளு நல்லா சடச்சடன்னு வந்து பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே வாணலில் ஒரு பன்னெண்டு வரமிளகாய் எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் வறுக்கும் போது காம்போடே வருங்க. காம்பு எடுத்துட்டிங்கன்னா அது உள்ளே இருக்க சீடெல்லாம் வந்துடும், அப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம அரைக்கும் போது மிளகாயோட காம்பு எடுத்துகிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிளகாய் வறுத்தோடனே அதே பிளேட்டில் நம்ம கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எடுத்து இதோடய சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். அரைக்கும் போது அந்த மிளகாயில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மற்ற வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இதோட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறது பிடிக்கும்னா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா ஃபைன் பவுடராகவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான எள்ளு பொடி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. திறக்கும் போதே நல்லா வாசனை வருது. அப்படியே சுட சுட இட்லியில் இந்த எள்ளு பொடியில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். யூஸ்வலாக எப்போதுமே paruppupodi அரைக்கிறதுக்கு ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.